என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group four பொது தமிழ்ல இந்த ஐநூத்தி பதினெட்டை ஒரு முறை படிச்சிடுங்க. புரியலையா மக்கப்பாவது பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா இதுல மினிமம் ஆறுல இருந்து ஏழு அல்லது எட்டு கேள்விகள் வரைக்கும் நேரடியா கேட்பாங்க அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் டிஎன்பிஎஸ்சியே அபிஷியலா வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்ட் பதினஞ்சு பக்கம் தான். அந்த ப்ரூஃபோடு சேர்த்து பதினேழு பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணிட்டோம். இந்த டாபிக் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. சிக்ஸ்த் புக் எடுத்துக்கிட்டா ஒரு அறுபத்தொன்னு இருக்கு, செவன்த் புக்ல எண்பத்தொன்னு இருக்குது, எயித்து புக்ல அறுபத்தொன்னு இருக்குது, நைன்த்து புக்ல எழுபத்தி மூணு இருக்குது, டென்த்து புக்ல நாற்பத்தேழு இருக்குது, லெவல்த்து புக்ல நூத்தி முப்பது இருக்குது, டுவெல்த்து புக்ல அறுபத்தஞ்சு இருக்குது. மொத்தம் ஐநூத்தி பதினெட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கலைச்சொற்கள். அம்மா கலைச்சொற்களா? அதாவது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கரெக்டா? கரெக்டுங்க. நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா யூனிட் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பத்து கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பல்துறை சார்ந்த கலை சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம் அப்படின்னு எக்ஸட்ரா நிறைய கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஃபர்ஸ்டா எங்க படிக்கலாம்? ஏன்னா இப்ப அறிவியல் எங்க இருக்கும், கல்வி எங்க இருக்கும், மருத்துவம் எங்க இருக்கும், அதெல்லாம் நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சிடும். சரிங்களா? சரி, அப்ப எப்படி படிக்கலாம் அப்படின்னு கேட்டா அதுக்கு தெளிவா அங்க பாருங்களேன், உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நாங்க கேட்பன்றதுக்கு தானே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப சர்ச் இன்ஜின் தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், அதுக்கப்புறம் ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீனு, அதுக்கப்புறம் கடல் இதுவா நாட்டிக்கல் மைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ எடுத்துக்காட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டெல்லாம் எந்த புக்ல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். கரெக்டா? கரெக்ட். முதல்ல பாருங்களேன், இப்ப சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா ஆறாம் வகுப்பு முதல் பருவத்துல பேஜ் நம்பர் இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டா இதுல கலை சொற்கள் அறிவோம்னு சொல்லிட்டு இது பாருங்க, தேடுபொறி சர்ச் இன்ஜின் அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப இதுல இருந்து தான் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கலை சொற்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்ததா வேற என்ன இருக்குது? அடுத்தது வந்து மைக்ரேஷன் வலசைன்னு கொடுத்துருக்காங்களா, அது எங்க இருக்கு? தோ பாத்தீங்களா, இதே சிக்ஸ்த் புக்ல டேம் ஒன்ல நாற்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அதில் தோ கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. ஸோ வலசை அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுவும் சிக்ஸ்த் புக்ல இருந்தே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள்ல. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன இருக்குது? அடுத்தது ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல, எட்டாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் ஒரே புக்கு தான், சிங்கிள் புக்கு. அதுல அறுபத்தி எட்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா இதுல பாருங்களேன், மரபணுனா ஜீனு, ஒவ்வாமைனா அலர்ஜி. ஆக்சுவலி இது சயின்ஸ் ரிலேட்டடான தலைப்பு தான். ஓகேவா? சூப்பர்ல, ரைட்டு. நெக்ஸ்ட் அடுத்ததா ஃபைனலா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டா கடல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா அதை பாருங்க, நைன்த் புக்ல நூத்தி இருபத்தி ஓராவது பேஜ் நம்பர்ல. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கடல் மைல்ன்றது நாட்டிக்கல் மைல் அப்படின்னு தெளிவா கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாயிடுச்சு. சிக்ஸ்த் புக்கில் ரெண்டு, எயித்து புக்கில் ரெண்டு, நைன்த் புக்கில் ஒன்று, இதுல செவன்த் புக்ல இருந்து கேட்கல. ஓகேவா? இவங்க கொடுத்த எடுத்துக்காட்டு. இப்போ இவங்க கொடுத்த எடுத்துக்காட்டு சிக்ஸ்த்துல இருந்து நைன்த்துக்குள்ளவே கவர் ஆயிடுது. ஆமாவா? ரைட்டு. நம்ம இந்த Group 4 எக்ஸாமும் பத்தாம் வகுப்பு தரம் தான், மோஸ்ட்லி டென்த்துக்குள்ள இருக்கும். லெவல்த்து டுவெல்த்து கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? நீங்க நல்லா யோசிங்களேன். இதுல மொத்தம் வந்து பத்து கேள்விகள் கேட்க போறாங்க. இந்த பத்து கேள்விகள்ல சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் ஐநூத்தி பதினெட்டா எஸ் கலை சொற்கள் இருக்குது. அப்படின்னும் போது இதுல பத்து கேள்வின்னும் போது மினிமம் ஆறுல இருந்து ஏழு அல்லது எட்டு கொஸ்டின் டைரக்டா இந்த ஐநூத்தி பதிமூணுல இருந்து தானே கேட்பாங்க. ஐநூத்தி பதிமூணா இல்ல ஐநூத்தி பதினெட்டு. சரி, ஓகே, ஐநூத்தி பதினெட்டுல இருந்து தானே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? கரெக்ட். நீங்க உடனே டவுட் வரலாம், சார் பழைய புக்கு, அதே மாதிரி சிறப்பு தமிழ் இல்லை வேற ஏதாவது. கண்டிப்பா சிறப்பு தமிழ்ல கேட்கலாம். போன எக்ஸாம் கூட ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். போன எக்ஸாம்ல நூறு பழைய சிலபஸ்ல சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group 4 எக்ஸாம் எடுத்துங்களேன், தொண்ணூறு கேள்வி சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கேட்டிருப்பாங்க. ஒரு பத்து கேள்வி மேபி சிறப்பு தமிழ்ல கேட்டிருப்பாங்க. அப்போ நைன்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் வருது, சிறப்பு தமிழ்ல டென் பர்சன்டேஜ் வருது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டா கூட நீங்களே யோசிங்களேன், இப்போ கலை அதாவது சிறப்பு தமிழ்ல லெவல்த் டுவெல்த் இருக்கு, ஓல்டு புக்கில் கண்டிப்பாக இருக்குன்னா ஓல்டு புக்கில் இவ்வளோ கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? நூறை விட க டூ அதாவது டூ டிஜிட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது மேபி ஒரு டென் பர்சன்டேஜ் நீங்கள் நினைக்கிற மாதிரி சிறப்பு தமிழ்லையோ பழைய புக்லேயோ கேட்கலாம். நைன்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இந்த ஐநூற்றி பதினெட்டுலேருந்து தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் ஆறுலேருந்து ஏழோ அல்லது எட்டு கொஷினோ இதுலேருந்து கேட்பாங்க. ஒரு மூணு கொஷினோ இல்லை ரெண்டு கொஷினோ மேபி சிறப்பு தமிழில் ஓல்டு புக்கில் கேட்கலாம். அதை நம்ம செகண்ட் பார்ட்டாக அதுக்கு நோட்ஸ் கொடுத்துக்கலாம். அப்படி செகண்ட் பார்ட்டாக நோட்ஸ் கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த தலைப்பு கவர் ஆகிடும். புரியுதுங்களா? இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சா என்ன சொல்ல வாரேன்னு? சூப்பருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம் அதுன்னு கேட்டால் அழகாக அங்கே பாருங்க, உங்களுக்கு டவுட்டே வரக்கூடாது. எங்கே வந்தாலும் மேபி ஏதாவது இங்கே இருங்க, நான் ஒரு மொதல் பேஜுக்கு போயிடுறேன். மொதல் பேஜுக்கு போனால் தெளிவாக புரியும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது நாள் பிளான் போட்டிருக்கோம் இல்லையா பொது தமிழில், அதில் இது நாலாவது நோட்ஸுங்க. ஆல்ரெடி யூனிட் த்ரீ எழுதும் திறன் சிலபஸில் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம நோட்ஸும் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட எட்நூறு கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸும் கொடுத்தாச்சு. மேபி அதெல்லாம் எழுதலை சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஐயாயிரம் எம்சிக்யூ அப்படின்னு இருக்கும். ஐயாயிரம் எம்சிக்யூன்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு எட்நூறு கேள்விகள் இருக்கும். அதுக்கான நோட்ஸ் எல்லாமே இருக்கும். மிஸ் பண்ணவங்க அதெல்லாம் டெஸ்ட்டும் நோட்ஸும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, இது நாலாவது நோட்ஸ். நாலாவது நோட்ஸில் இப்போ கலை சொற்கள்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு நோட்ஸுங்க. இப்போ சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை சொற்கள் எந்த சாப்டராண்ட இருக்குன்னே தெளிவாக கொடுத்துருக்கேன். எப்படின்னா இப்போ முதல்ல எடுத்துக்கோங்க, கலை சொற்கள் எடுத்துக்கிட்டா ரெண்டாவது சாப்டர்ல திருக்குறள், ரெண்டாவது இயல்ல திருக்குறள்ன்ற சாப்டரோட எண்டில் வந்து கலை சொற்கள் இருக்கும். அதுக்காக தான் அந்த நேம் கொடுத்துருக்கேன். இப்போ மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கா, அந்த சாப்டரை எடுத்து அதோட எண்டில் இந்த கலைச்சொற்கள் இருக்கும். சரிங்களா? புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஸோ இந்த மாதிரி எந்த சாப்டர் இப்போ இன எழுத்துக்கள்னு எடுத்துக்கிட்டா நீங்கள் புக்கு இன்டெக்ஸ்ல என்ன எழுத்துக்கள்னு இருக்கும், அதில் பேஜ் நம்பர் எடுத்துங்க, எடுத்து அந்த பேஜ் அந்த அந்த சாப்டரோட எண்டில் கலைச்சொற்கள் இருக்கும். சரிங்களா? தேடுறதுக்கு கூட ரொம்ப சிம்பிளாக வழிவகுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அழகாக பாருங்க. ஸோ எல்லாமே சாப்டர் வைஸாக கொடுத்தாச்சு. கட கட கடன்னு படிச்சிருங்க. இதுக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், இப்போதைக்கு என்ன பிளான்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கில் வந்து எத்தனை கலைச்சொற்கள் இருக்கோ அதை கொடுத்தாச்சு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இன்னைக்கு டேட் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல சிக்ஸ்த்து புக்கில் இருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அது ஒரு நாளைக்கு டெஸ்ட்டாக கொடுத்துடலாங்க. இப்போ இன்னைக்கு சிக்ஸ்த்து புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸும் கொடுத்துட்டேன், குரூப்ல போய் பாருங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள் டெஸ்ட்டாகவும் கொடுத்தாச்சு. அப்போ சிக்ஸ்த்து புக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி செவன்த்து புக்கு எயித்து புக்குன்னு மேபி இப்போ டென்த்து புக்கில் நூறு கொஷின் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாளாக ஸ்பீட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இயல்ல இதுக்கு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பத்து நாட்களுக்குள்ள இதை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகேங்களா? இந்த யூனிட் இது ஒரு டெஸ்ட் தான். சரிங்களா? இன்னொரு டெஸ்ட்டுக்கு நான் வேற ஒரு மெட்டீரியல் கொடுத்து அதுக்கான டெஸ்ட் கொடுக்குறேன். சரிங்களா? காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கலை சொற்களில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இன்னைக்கு காலையில் வந்து சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்ஸும் ஒரு நாற்பது கொஷினும் கொடுத்தாச்சு. அதை நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு என்ன தலைப்புன்றதை நான் குரூப்பில் சொல்கிறேன், அதை பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ புரியுதா? ஏன்னா இது பத்து நாளைக்கா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்கு தான் தெளிவாக சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு டெஸ்ட், ஒரு நாளைக்கு ஒரு இயல் வந்து டெஸ்ட் கொடுப்போம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகேவா? பத்து நாளில் கலைச்சொற்களை கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றது டார்கெட். கூடவே வேற ஒரு செகண்ட் யூனிட் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரைட்டா? புரிஞ்சிச்சிங்களா? சூப்பருங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். கூடவே Group four அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Telegram group இருக்கும். சரிங்களா? இது இந்த மூணு Telegram குரூப்ல ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. அது என்ன சார் Group ஃபோருக்குன்னு தனியாக இருக்குன்னு கேட்டால் அதில் பொது தமிழ் மட்டும்தான், அந்த ஐம்பது நாளுக்கான பிளான் மட்டும்தான் டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் நோட்ஸும் ஷேர் பண்ணுவோம். ஜிஎஸ்ஓ ப்ளஸ் மேக்ஸோ அதில் வராது. இல்லை எனக்கு எல்லாமே வேணும்னா மேலே இருக்கிற ரெண்டு Telegram குரூப்பில் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட்டா? ரைட்டுங்க. ஸோ இந்த Telegram குரூப்புக்கு கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.